சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
தீமேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்தவன் தெய்வத்தின் தெய்வம் நான்மறை செம்பொருள் வாய்வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகம் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் உயிர்த்துணையே.
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறவர் மாணிக்கவாசகர்.
அருளி செய்த
மாணிக்கவாசகர் அருளி செய்த
திருக்கோவை
திருக்கோவையார் 8ஆம் திருமுறையாக வருது.
13ஆம் பதிகம்.
சிவபெருமான் பாவை பாடின வாயால் கோவை பாடுங்கன்னு மாணிக்கவாசகர் சொன்னார். அதன் பிரகாரம் மாணிக்கவாசகர் கோவை பாடினார். அந்த கோவையை நாமும் பாடுவோம் வாங்க. நல்ல ஆதரவு கொடுக்குற உங்களுக்கும் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும்.
எல்லாருக்கும்
இன்றைக்கி நாம் திருக்கோவையில் 13 பகற்குறி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படிலாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
1. குறியிடங்கூறல் பேரின்பக் கிளவி.
13ஆம் பதிகம்.
பகற்குறித்துறை 30னோடு 2. இயற்கைபோல் சிவத்தோடு இயலுறு கூட்டி பிரித்த அருளின் பெரும் பகற்குறியே அப்படின்னு விளக்கம் கொடுத்துருக்காரு. வான் உழை வாழ் அம்பலத்து அரன் குன்று என்று வட்கி வெய்யோன் தான் நுழைய இருளாய் புறநாப்பண் வண்தாரகை போல் தேனுழை நாகம் மலர்ந்து திகழ் பளிங்கால் மதியோன் காணுழை வாழ்வு பெற்று ஆங்கு எழில் காட்டும் ஓர் கார்பொழிலே.
ஒரு
கொலு. வாடிடத்து அண்ணல் வன்தழை எதிர்த்தவள் ஆடிடத்து இன்னியல் பரிய உரைத்தது.
பெரிய 2.
2. ஆடிடம் படர்தல். மொத்தம் 32 பாடல்களை கொடுத்துருக்காரு. நாம் கொஞ்சம் கொஞ்சம் போதுமே பார்ப்போம். ஏன்னா எங்களுக்கு தேவாரம் திருவாசகமே தெரியாது, நீங்கள் எங்களை நிறைய கொடுக்காதீங்க அப்படின்னுவீங்க. ஆகையினால நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பார்ப்போம். புயல் வளர் ஊசல் முன் ஆடி பொன்னே பின்னை போய் பொலியும் அயல் வளர் குன்றில் நின்று ஏற்றும் அருவி திருவுருவில் கயல் வளர் வாட்கண்ணி போதரு காதரம் தீர்த்தருளும் தயல் வளர் மேனியன் அம்பலத்தான் வரை தன் புனத்தே.
கொலு வன்தழை எதிர்த்த ஒன் தொடி பாங்கி நீடு அமை தோழியோடு ஆடிடம் படர்ந்தது. குறியிடத்து கொண்டு சேரல். 3. குறியிடத்து கொண்டு சேரல். தினைவனம் காத்து சிலம்பெதிர் கூவுய்ச் சிற்றில் முற்றிழைத்து சுனை வலம் பாய்ந்து துணை மலர் கொய்து தொழுது எழுவார் வினை வலம் நீரெழ நீரணி அம்பலவன் தன் வெற்பில் புனை வளர் கொம்பர் அன்னாய் அன்ன காண்டும் புனை மயிலே. கொலு அணிவளர் ஆடிடத்து ஆய வெல்ல மணிவளர் கொங்கையை மருங்கு அகன்றது. இன்னைக்கு நம்ம இந்த 3 பாடல்களை பாடியிருக்கோம். இது திருக்கோவையார் மாணிக்கவாசகர் அருளி செய்த திருக்கோவையார்லேருந்து 3 பாடல்களை பாடியிருக்கிறோம். இதை அனைவரும் கேட்டு நல்ல ஆதரவு கொடுங்க. இந்த திருக்கோவையாரை பாட முடியல நமக்கு, கேளுங்க, கேட்டாலே நம்மளுக்கு போகிறோம். ஏன்னா இது அவ்வளோ பெருமை வாய்ந்தது. நம்ம சிவபெருமானே மனம் வந்து மாணிக்கவாசகரை திருக்கோவை பாடுங்க அப்படின்னுட்டு சொன்னார்.
திருக்கோவில் நான் எழுதலை, அவர் எழுத முடியாது சொல்ல
அந்த திருவாசகத்தை எழுதி முடித்த பிறகு திருக்கோவையை மாணிக்கவாசகரை பாட சொல்லி சிவபெருமான்
அவர் எழுதினார்.
கேட்டு பெற்றது. ஆகையினால அனைவரும் திருக்கோவையாரை பாடுங்க, படிங்க, கேளுங்க. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும். நாளைய தினம் கிருத்திகை. அனைவரும் முருகப்பெருமானையும் வழிபாடு பண்ணுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும்.
எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
திரு மாணிக்கவாசகர் திருவடிகளே திருவடிகளே போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் திருவடிகளையே போற்றி போற்றி. எனக்கு உடம்பு சரியில்லை, தொண்டை வலி, ஆகையினால பாட முடியல. திருச்சிற்றம்பலம்.